பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. போன மாதம் வந்து 108 110ன்னு வெயில் அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு. அப்போ வந்து விவசாயிகள்கிட்ட நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, ஆனால் யூரியா டிஏபி பொட்டாஸ் எல்லாம் தயவு செய்து கொடுத்துறாதீங்கன்னு சொன்னோம். இப்போ வந்து மழை அதிகமாக இருக்குது, வாரமாக பேஞ்சிட்டே இருக்குது, வெயில் குறைஞ்சிருச்சு. இப்போவும் யூரியா டிஏபி பொட்டாஸ் எல்லாம் கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம். விவசாயிகள் கேட்கலாம், போன மாதம் வெயில் அப்பவும் ரசாயன உரங்களை கொடுக்க வேண்டாங்கிறேன், இப்போ மழை பேஞ்சிட்டு இருக்கு இப்போவும் ரசாயன உரங்களை கொடுக்க வேண்டாங்கிறேன், எப்பத்தாயா நாங்கள் ரசாயன உரத்தை கொடுக்கறது அப்படின்னு விவசாயிகள் கேட்கிற கேள்வி என் காதுகளுக்கு உழுகுது. போன மாதம் ஏன் வேண்டான்னு அப்படின்னா, அளவுக்கு அதிகமான வெயில் இருக்கும்போது நம்ம ரசாயன உரங்களை அளவுக்கு அதிகமாக கொடுத்துட்டு தண்ணி குறைச்சி கொடுக்கும்போது அந்த வேர் வந்து வெந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று. இப்போ ஏன் மழை பெய்யும் போது கொடுக்க வேண்டாம் அப்படின்னா, தொடர் மழை பெஞ்சிட்டே இருக்குது, இதனால் வந்து வேர் வந்து அழுகல் ஏற்பட்டிருக்கும். மழை ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, வேர் வந்து நீரை உறிஞ்சுகிற திறன் வந்து குறைஞ்சி இருக்கும். அதனால் நம்ம ரசாயன உரங்களை கொடுக்கும்போது அதை உறிஞ்சுகிற திறன் வந்து குறைவாக இருக்கிறதுனால குறைவான சத்துக்கள் தான் அது பயிர் வந்து எடுத்துக்கும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்ம வந்து யூரியா டிஏபியை போட்டு விட்டுருப்போம். இப்போ அடமழையாக பேஞ்சிட்டு இருக்கு, காலையில் போட்டு விட்டுட்டு போயிருப்போம். சாயந்தரம் திடீர்னு 2 அளவு மழை 3 அளவு மழை பேஞ்சுது அப்படின்னா அந்த நம்ம போட்ட உரங்கள் வந்து வாட்டமான இடத்துக்கு அடிச்சிட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, நீர் வேற விட்டு உரங்கள் கீழே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது வேர் எட்டக்கூடிய இடத்துல இருந்தால் தான் அந்த உரங்களை பயிர் வந்து எடுத்துக்கும். அளவுக்கு அதிகமான தூரத்தை கடந்து போயிருச்சு அப்படின்னா, வாட்டமாக இருக்கிற இடத்துக்கு அடிச்சுட்டு போனாலும் பயிர் எடுத்துக்காது, ஆழமாக இருக்கிற இடத்துக்கு கீழே போனாலும் பயிர் வந்து எடுத்துக்காது. அதனால தான் நம்ம வந்து தொடர் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ரசாயன உரங்களை கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம். எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா, இப்போ மழை பேஞ்சிட்டே இருக்கு பார்த்தீங்களா, இந்த மழை நின்று முதல் காய்ச்சல் அப்படியே காஞ்சி போய் ஃபஸ்ட்டு தண்ணி விடுவோம் பார்த்தீங்களா. இப்போ ஒரு 10 நாள் தொடர் மழை பெஞ்சிட்டே இருக்கிறப்ப நீங்கள் கண்டுக்காதீங்க, எதையுமே கண்டுக்காதீங்க. அந்த 11ஆவது நாள் மழை நின்னதுக்கு அப்புறம் ஒரு 14வது நாள் ஒரு 4 நாள் கழித்து மண்ணு காஞ்சி போயிடும். அப்போ தண்ணி முதல் தண்ணி காட்டில் விடும்போது அப்போ ரசாயன உரங்களை கொடுத்தீங்க அப்படின்னா தொந்தரவு இல்லாமல் உங்கள் பயிர் வந்து முழுமையான சத்துக்களை பயிர் எடுத்துக்கும். உரம் வந்து வேஸ்ட் ஆகாது, அடிச்சிட்டு போகாது, கீழே மண்ணுக்கடியில் போகாது. அப்போ முழுமையாக நம்ம கொடுக்கற வந்து பலனை தரும். இப்போ மழை பேஞ்சிட்டே இருக்கும்போது என்ன பாதிப்புகள் உங்கள் பயிருக்கு ஏற்படும் அப்படின்னா, ஈரம் அதிகமாக அதிகமாக உங்கள் வேர் பகுதி அழுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். அந்த இடத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, ட்ரைகோடர்மா விரிடி அப்படிங்கிற மருந்தை வந்து ஒரு 200 லிட்டர் பேரலில் 3 லிட்டர் ஊற்றி தரை வழியில் நம்ம கொடுத்து விட்டுறணும். அப்படி கொடுக்கும்போது உங்கள் பயிரினுடைய வேர்கள் எந்த எந்த இடத்துல எல்லாம் அழுகி இருக்குதோ அதை வந்து சரி செய்கிற வேலையை இந்த ட்ரைகோடர்மா விரிடி வந்து செஞ்சிரும். இந்த டைம் மழை பெய்யும் போது உரங்களை கொடுக்கறத தவிர்த்துட்டு ட்ரைகோடர்மா விரிடி வந்து தரை வழியில் நீங்கள் கொடுங்க. இந்த விரிடி வந்து எல்லா இடத்துலையுமே பொதுவாக கிடைக்கும். தோட்டக்கலை துறையில் கேட்டிங்கனாலும் கிடைக்கும். பொதுவாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடியதா. ஏக்கராவுக்கு 3 லிட்டர் தரை வழியில் மிக மிக முக்கியமாக நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கு அப்புறமா நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, மழை நின்னதுக்கு அப்புறம் முதல் தண்ணி போயும் போது நீங்கள் யூரியா, டிஏபி, பொட்டாஸ் என்ன வேணுமோ கொடுத்துக்குங்க. குறிப்பாக பாஸ்பரஸ், பொட்டாஸ் இந்த 2 சத்தை மட்டும் அதிகமாக கொடுங்க. யூரியாவை கொடுக்க வேண்டாம். ஏன் கொடுக்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, மழை பேஞ்சிட்டே இருக்கும்போது காற்றுல 78% யூரியா நைட்ரஜன் வந்து இருக்கிறதுனால அந்த மழை நீரோட அடிச்சுட்டு வரப்பட்டு இலைகளில் ஃபிக்ஸ் ஆகும்போது பயிருக்கு தேவையான நைட்ரஜன் யூரியா வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் மறுபடியும் நம்ம மண்ணில் யூரியாவை கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட் ஒன்று இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால இலைதழையெல்லாம் காஞ்சி காஞ்சி மண்ணில் கொட்டி இருக்கும். அந்த மண்ணில் கொட்டின இலைகள் எல்லாம் மறுபடியும் மழை பேஞ்சிட்டே இருக்கும்போது அந்த மழை நீரில் மக்க ஆரம்பிக்கும். அந்த தலைச்சத்துங்கிற யூரியாவும் வேருக்கு போக ஆரம்பிக்கும். மழை பெய்யும் போது வளிமண்டலத்தில் இருக்கிற யூரியா இலை வலையாக ஒட்ட ஆரம்பிக்கும். மழை பெய்யும் போது மண்ணில் கிடக்கிற தலைச்சத்துக்கள்லாம் மக்கி யூரியாவை வேர்லேருந்து கொடுக்க ஆரம்பிக்கும். மேலேயும் யூரியா கிடைக்கும், அடியிலேருந்து யூரியா கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக மறுபடியும் நம்ம யூரியாவை வந்து செயற்கையாக நம்ம கொடுக்கும்போது அதுவும் தலைச்சத்தை வந்து அதிகப்படுத்தி உங்கள் பயிரினுடைய இலைகள் வந்து கரும்பச்சைக்கு தள்ளப்பட்டுரும். அப்படி கரும்பச்சைக்கு தள்ளப்பட்டுச்சு அப்படின்னா பூச்சி தாக்கங்கள் அதிகமாகும். அதனால் அளவுக்கு அதிகமான மழை பெய்யும் போது யூரியாவை கொடுக்க வேண்டாம். நேச்சுரலாகவே உங்களுக்கு தலைச்சத்து பயிருக்கு கிடைச்சிரும். அதனால் நீங்கள் மணிச்சத்து, சாம்பல் சத்து இந்த 2 சத்தை மட்டும் கொடுத்து உங்கள் பயிரை ஆரோக்கியமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல விளைச்சலை நீங்கள் எடுக்க வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.